இருக்கிற வரைக்கும் தான் நம்மளை தேடி வருவாங்க, இல்லைன்னும் போது நம்மளை யாருன்னு கேட்பாங்க. ஆக பணத்தை சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள், அதுதான் உங்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை தரும் என்று சொல்லி நிறைவாக எல்லாருக்கும் உரைக்கிற மாதிரி ஒரே ஒரு பாட்டு போட்டான் பாருங்க. காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி, கொடை பிடிச்ச நைட்டில் பறக்க போகிற ஹைட்டில் அழகாலு புரியலை தலைகீழ நடக்கிறேன், காசு பணம் துட்டு மணி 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 என்று சொல்லி மணி இல்லையேல் நமக்கெல்லாம் வாழ்க்கை இல்லை என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காசு அதனுடைய கடலூர் தணிகைவேல் கனிந்த மனத்தை தூக்கி நிறுத்த வருகிறார். பாப்பா பாவமாக இருக்கு அந்த கம்பெனிகளை பார்க்க. உண்மையில இவங்க ரெண்டு எப்படி இருக்குன்னு இன்னும் ஒரு மூணு நாளைக்கு கூட பட்னியாக கிடந்தாலும் தாக்கு பிடிக்கும், அப்படியேப்பட்ட உடம்பு.
Thank you so much, my dear judge. I didn't expect that you are going to put Ching Chong for Shankar for the past thirty minutes. I didn't expect this from you.
Uh, Mister Thanigavel, your talk is very nice. Uh, You are talking whether the happiness lying in the family by the money or by the relationship. Uh, you are talking about the good heart is the um, very important uh, for the happiest family, I think. Uh, am I correct or not?
You are exactly right, my dear judge. But let us come to our topic. Why you are continuously putting Ching Chong for Shankar for the past thirty minutes?
My job is putting Chingcha for for all of you. I will give my own judgment after all the four of you have finished your talks. Okay?
Okay, my dear judge. Can I proceed on my topic?
Yes, you can proceed. Your talk is very nice, Mister Thanigavel.
அரிதாரம் பூசி ஆங்கிலத்தில் பொய் பேசுபவர்களுக்கு மட்டுமே களம் அமைத்துக் கொடுக்கும் தேசத்தில் இலக்கணம் பல்வகை கொண்டிருந்தாலும் தலைக்கணம் சிறிதுமில்லா எங்கள் தமிழுக்கு மேடையேற்றி அழகு பார்க்கும் உங்களை வணங்கி என் உரையை துவங்குவதில் பெருமை கொள்கின்றேன்.
நல்ல வேளை தமிழில் தொடங்கிட்டியே, இப்படி இங்கிலீஷ்லேயே முடிச்சிருவார் போல இருக்கு பட்டிமன்றத்தன்று. ஏன்னா நம்ம ஊர் பக்கம் இங்கே வட இந்தியாவிலேருந்து யாராவது அரசியல் தலைவர் வந்துட்டா ஒரு அந்த பக்கம் அவர் ஹிந்தியில் அல்லது இங்கிலீஷில் பேசிகிட்டு இருப்பார், இங்கிட்ட ஒருத்தர் தமிழில் மொழிபெயர்ப்பார். அவர் நிலமை பார்க்கணுமே, பாவமாக இருக்கும். All the way came to Tamil Nadu அப்படிம்பார். அவர் இப்பொழுது தான் உணவருந்தி விட்டு வந்தேன் என்று கூறுகிறார் அப்படிம்பார். என்னடா இது தமிழ்நாடுங்கிறாரு, இவர் சாப்பாட்டை பற்றி பேசிகிட்டு இருக்காருன்னு.
யாருமே அந்த டிரான்ஸ்லேஷனை பற்றி கவலைப்படுறதில்ல. இப்போ எல்லாம் டிரான்ஸ்லேஷனே யாரும் பண்ணுறதில்ல. காரணம் என்னன்னா, அவர் சொல்கிறது ஒன்றா இருக்குது, இவர் சொல்கிறது ஒன்றா இருக்குன்றதை கண்டுபிடிச்சி விட்டாங்க. அதனால் நீ பேசுகிற இங்கிலீஷு ஹிந்தியை வச்சே நாங்களே புரிஞ்சுக்கிறோம்யா அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. நல்ல வேளை தமிழில் பேச தொடங்கிட்டேன், அது வரைக்கும் சந்தோஷம்.
ஏன் நடுவர் அவர்களே, பணம் பணம்னு நினைக்கிற அவங்களே கவிதையில வாசிக்கும் போது உங்களை நான் அட்லீஸ்ட் உரைநடையிலையாவது புகழ மாட்டேனா? நான் புகழவா?
சொல்லுங்க என்ன
பெற்றெடுத்த பெற்றோருக்கு நல்ல மகனாக, உடன் பிறந்தவர்களுக்கு நல்ல சகோதரனாக, கட்டிய மனைவிக்கு நல்ல கணவனாக, தான் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு நல்ல தகப்பனாக, அவர்களும் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு நல்ல தாத்தாவாக அமர்ந்திருக்கும் அண்ணன் லியோனி அவர்களே.
ரொம்ப சந்தோஷமா உனக்கு? என்னைய தாத்தான்னு இங்கே சூரத்தில் சொல்லி என் வயசை காட்டி கொடுத்துட்டேன். அதாவது தனிய வேலை, நான் ஒரு காலத்தில் அப்படித்தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். எனக்கு பேர பிள்ளையெல்லாம் வந்த பிறகு அவனுங்களை கூப்பிட்டு சொல்லலான்ட்டு இருந்தேன். டேய் பொது இடங்களில் டே லியோனி இங்கே வாடா அப்படின்னாவது கூப்பிடுங்கடா, தாத்தான்னு மட்டும் கூப்பிட்றாதீங்கடா அப்படின்னு என் பேர பிள்ளைகள்கிட்ட சொல்லலான்ட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி பேர பிள்ளைய வந்த பிறகு என் மனசு எப்படி மாறிடுச்சுன்னா, என் மகன் என்னை அப்பான்னு கூப்பிட்றத விட, எங்கள் அக்கா மகன் என்னை மாமான்னு கூப்பிட்றத விட, எங்கள் அண்ணன் மகன் என்னை சித்தப்பான்னு கூப்பிட்றத விட, என் பொண்டாட்டி என்னைய ம மச்சான் மாமான்னு கூப்பிட்றத விட, என் பேர பிள்ளை என்னைய தாத்தான்னு சொல்கிறான் பார், அந்த வாசகந்தாயா இன்னைக்கு எனக்கு சுகமாக இருக்கு. உனக்கெல்லாம் அது எங்கே தெரிய போகுது? இன்னும் நீ கிரைண்டரே வாங்கலை, இனிமே நீ அரிசி வாங்கி உளுந்து வாங்கி ஊற போட்டு இட்லி மாவா தோசை மாவான்னு கண்டுபிடிச்சி அப்புறம் இட்லி சுட்டு சட்னி ஆட்டி சாம்பார் செஞ்சு சாப்பிட்டு என்னைக்கும் நல்லா இருக்குன்னு சொல்ல போகிற. இன்னும் கல்யாணமே ஆகலை உனக்கு போய் நான் பேர பிள்ளைய பற்றி சொன்னால் உனக்கு புரியுமா?
பழி வாங்கிட்டீங்களா நடுவர் அவர்களே? சூரத் நகரம் நல்லா இருக்கா நடுவர் அவர்களே?
ஆ, அழகாக இருக்கே. சூரத் மக்கள் அதை விட ரொம்ப நல்லா இருக்காங்க.
நடுவர் அவர்களே, சூரத் மக்கள் அழகா இருக்காங்க, நல்லா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்கு நான் அவங்களோடவே வாழ்ந்திருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதை பார்த்திருந்தாலே போதும். நல்ல மனசோட இருக்கிறவங்க சந்தோஷமா இருப்பாங்கன்னு சொல்றதுக்கு அதை பார்த்திருந்தாலே போதும் நடுவர் அவர்களே.
கிணறு எவ்வளவு ஆழமாக இருக்குன்ட்டு உள்ளே உளுந்து பார்த்தா கண்டுபிடிப்பேன், ஒரு கயிறை போட்டால் கண்டுபிடிக்க தெரியாதா? அது மாதிரி தான் பார்த்து தெரிஞ்சிக்க வேண்டியதுதான்.
சந்தோஷம் நடுவர் அவர்களே. ஒரு அழகான பாடலோடு ஆரம்பிக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். நாம் பெத்தெடுத்திடாத முத்துமணி தேரே, நான் தத்தெடுத்திடாத தங்கமணி சீரே, ஒரு சொந்தம் இருந்தும் பந்தம் இருந்தும் சொல்லவில்லையே. அடி கண்ணே தூங்காதே, சிறு பெண்ணே கலங்காதே.
ஒரு பாட்டாலே சொல்லி அழைச்சேன், நல்ல பழங்கேட்டு கண்ணு முழிச்சேன், அடி ஆத்தாடி ஒன்ன நினைச்சேன், நல்ல அன்பாலே மெட்டு படிச்சேன். உன் சோகம் பறக்க என் பாட்டு மருந்து, அதை கேட்டு மறந்தா என் பாட்டு விருந்து. நீ கூட இருந்தா அது போதும் எனக்கு, நீ வாடி இருந்தா துன்பம் எனக்கு. நான் பாடாத பாட்டுகள் இல்ல, அதை கேட்காத ஆட்களும் இல்ல. நான் ஆவார பாடி அழைச்சா அதை பார்க்காத பார்வையும் இல்ல. இந்த ஊரு முழுக்க என் பங்கு ஜனங்க, உண்மை இருக்கும் வெள்ள மனங்க. நடுவர் அவர்களே, இந்த ஊர் இந்த ஊரு முழுக்க என் பங்கு ஜனங்க அப்படின்னும் போது அந்த கடைசி வரிசையிலிருந்து திருநெல்வேலி பக்கம் பிறந்திருந்தாலும் அவ்வளவு விசில் சத்தத்தோட கைத்தட்டல் வருது அப்படின்னா அந்த பாசம் தானே நடுவர் அவர்களே காரணம். சங்கர், ஒய்ஃபுக்கு மெசேஜா இருக்கட்டும்.
ஆ, பணம் பணம்னு பேசிவிட்டு உக்காந்தோன்னே ஒய்ஃபுக்கு மெசேஜ், நான் நல்லா பேசிட்டேன்டி அப்படி. எங்கடி மாட்டினியா?
அதுவும் கல்யாணம் ஆன மனைவிங்க எல்லாருமே பாம்பு, புருஷெல்லாம் பாம்பாட்டி, அதனால தான் புருஷங்க போகிற இடத்துக்கெல்லாம் பொண்டாட்டி எல்லாம் பொட்டியில் அடைச்சி கூடவே கூட்டு போகிறாங்க. அதனால தான் மனைவியெல்லாம் நீங்கள் கூட்டு வந்திருக்கீங்க, அதனால தான் எங்கள் நடுவர் அவங்க மனைவியை கூட்டு வந்து பக்கத்திலே உட்கார வச்சிருக்காரு, இல்லைன்னா அந்த பாம்பு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் போட்டுரும் அப்படின்னு சங்கர் சொல்லியிருக்கிறாரு. பெண்கள்லாம் ஒரு தடவை சங்கருக்கு கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். மறுபடியும் மெசேஜா சங்கர்? இது என் மெசேஜுக்கு நான் வரேன், ஓகேவா? பெண்கள்லாம் சத்தியமா பாம்பு தான். ஏன் தெரியுமா? அந்த பாம்பு அவங்க அப்பா வீட்டில் இருக்கிற வரைக்கும் அது பாட்டுக்கு சந்தோஷமா காடு மேடுன்னு திரிஞ்சு அதுக்கு விருப்பமான உணவை உண்டு அது பாட்டுக்கு சந்தோஷமா இருக்கும். என்னைக்கு பாம்பாட்டி அப்படின்ற புருஷன் அதை பொட்டியில் அடைச்சி தூக்கிட்டு வரானோ அன்னையிலிருந்து அவனுக்காக கீரிக்கிட்ட கடிப்பட்டு ரணப்பட்டாவது காசு சம்பாரிச்சு கொடுக்கும் இல்லையா? அதனால பெண்கள்லாம் பாம்பு தான். நடுவர் அவர்களே, பாக்கெட்ல எவ்வளோ பணம் வச்சிருக்கீங்க?
ஏன் ஏன் என்னைய தொடர்ந்து கேவலப்படுத்திக்கிட்டே இருக்க? முதல்ல தாத்தான்னு சொல்லி கேவலப்படுத்தினேன், ஒரு இரநூறுவா இருக்குது, இப்போ எதுக்கு கேட்குற?
பேங்க் அக்கௌண்ட்ல எவ்வளோ இருக்கும் நடுவர் அவர்களே?
அது உண்மையில எனக்கு தெரியாது, ஏன் இப்படி?
சத்தியமாக எங்கள் நடுவருக்கு அதெல்லாம் தெரியாது. அவருடைய அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணுறது அவங்க மனைவி, ஒரு ஃபினான்ஷியர்.
என் புருஷன் இந்த மேடையில் உட்காந்தா எல்லாரும் ரசிக்கிற மாதிரி எந்த ஆடையை போட்டால் அவருக்கு நல்லா இருக்கும்னு அவர் ட்ரெஸ்ஸை பார்த்து பார்த்து சூஸ் பண்ணுறதுல அவங்க ஒய்ஃப் ஒரு காஸ்டியூம் டிசைனர். என் புருஷனுக்கு எது சாப்பிட்டா ஒத்துக்கும், எது சாப்பிட்டா ஒத்துக்காது, எதை சாப்பிட்டா அவர் திடகாத்திரமாக நல்லா இருப்பார் நினச்சி நினச்சி அவருக்காக சமைச்சு போடுறதுல அவங்க ஒய்ஃப் ஒரு குக்கு. அவருக்கு இந்த டேப்லெட் தான் இந்த ஃபீவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்து பார்த்து கொடுக்கறதுல அவங்க ஒய்ஃப் ஒரு நர்ஸு. சத்தியமாக சொல்கிறேன், அவங்க மட்டும் கிடையாது, ஒவ்வொரு மனைவியும் ஒவ்வொரு கணவனுக்கும் ஃபினான்ஷியல் அட்வைசரா, காஸ்டியூம் டிசைனரா, குக்கா, நியூட்ரிஷனா, டைட்டிஷனா, டாக்டரா, உங்களுக்கு பொண்டாட்டியா, உங்க குழந்தைகளுக்கு அம்மாவா, உங்களுடைய பேர குழந்தைகளுக்கு பாட்டியா, அத்தனை போஸ்டையும் அன்ன போஸ்டா நின்று டீல் பண்ற பொண்டாட்டிக்கு அவங்கெல்லாம் சேர்ந்து இனிமே எங்களுக்கு நீங்க சம்பளம் தான் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டு வாங்கினாங்கன்னா எந்த ஆம்பளையாலாவது கொடுக்க முடியுமா நடுவர் அவர்களே?
இதுக்கு பேசாமல் ஒன்றும் தெரியாத நடுவர் அவர்களே அப்படின்னு சொல்லியிருக்கலாம் நீ என்ன.
நடுவர்களே, அரண்மனை கிளி அப்படின்ற படத்துல தான் ராஜ்கிரண் அவ்வளவு அழகா சொல்லியிருப்பார். மனைவி அப்படிங்கிற உறவு எவ்வளவு அழகான உறவு அப்படின்றத அவ்வளவு அழகா நேர்த்தியா சொல்லியிருப்பார். சங்கர், நல்ல படங்களெல்லாம் பார்க்கணும். நெப்போலியன் படத்தை மட்டும் பார்த்தா பத்தாது, அதுக்கு முன்னாடி ராஜ்கிரண் படத்தையும் பார்க்கணும். ஏன்னா அவருக்கு முன்னாடியே டவுசருக்கு மேல வேட்டியை கட்டினது ராஜ்கிரண் தான். நடுவர் அவ்வளவு அழகா இருக்கும் அந்த பாடல். எல்லோருக்கும் எழுதி வச்சான், எங்களை தான் கட்டி வச்சான், பொஞ்சாதியோ பூந்தோரனும் நானும் ரொம்ப சாதாரணம், வெண்ணிலவ மேகம் போல என்ன அவ மூடி வப்பா, மத்தவங்க கண்ணு பட்டா தத்தளிப்பா தாந்தவிப்பா, ஊரு கவராணி போல எனக்கு அவ அம்மன் போல, சொல்ல போனா என்ன போல பாக்கியவான் யாரும் இல்ல, தாரும் கூட தாய போல ஈடு சொல்ல யாரும் இல்ல, எல்லாம் என் யோகம். ஹோய், ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சு, ஆத்தங்கர ஈர காத்து மேலப்பட்டு மோகம் ஆச்சு, போடு நிலா சோறு ஏன் பொண்ணு மணி தேரு, கூட வந்து சேரு நான் சொட்டுங்க நீச்சாறு. சங்கரே, பார்க்கணும், நல்ல பாட்டெல்லாம் பார்க்கணும். நீ பாட்டை பார்க்கலனா கூட பரவாயில்ல, இளங்கோவன் சார் பேசும்போது பார்த்தியா? சார் நீங்கள் தானே சார் அறிமுக உரையெல்லாம் பேசுனீங்க. நடுவர்களே நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், இளங்கோவன் சார் பேசும்போது தலைப்பை சொன்னார், எல்லாரும் கவனிச்சிங்களான்னு தெரியல.
நிறைந்த மனத்தோடு அந்த காலத்தில் எல்லோரும் வாழ்ந்தார்கள். நிறைந்த பணத்தை தேடி இன்றைய காலகட்டத்தில் அலைந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னாரு. அண்டர்லைன் பண்ணிக்க வேண்டிய வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா, நிறைந்த மனத்தோடு அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். நிறைந்த பணத்தை தேடி இன்றைய காலகட்டத்தில் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். சங்கர், உனக்கு வாழணுமா இல்ல அலையணுமா? மூக்கு சொரிஞ்சா பத்தாது சங்கர், நியாயமா பதில் சொல்லணும். எவ்வளவு நான் கேட்கிற நடுவர்களே, ஒன்றும் இல்லை. சங்கருக்கு கிட்டத்தட்ட நாலு வருஷம் பொண்ணு தேடி அலைஞ்சாங்க. கடைசியில என் தங்கச்சி அழகுஸ்ரீ உனக்கு வாழ்க்கை கொடுத்து உனக்கு சமைச்சு போட்டு இப்படி பல்கா ஆக்கி உன்னைய சேர்ல உட்காருனா சேர் ஃபுல்லா உட்கார வச்சிருக்கு. வந்துகிட்டு அம்புட்டு திட்டு. எதுக்கு திட்டுறேன்னு நான் கேட்கிறேன். அதுவும் சஃபாரி போட்டிருக்காரு பாருங்க. முதியோர் பென்ஷன் வாங்குற காலத்துல பிரின்சிபலா காலேஜில் உட்கார வச்சா எவ்வளவு பேச்சு. காசு கொடுத்தாதான் சாமியை எடுத்து கையில கொடுப்பாங்க, சாமியை தூக்கிட்டு வீட்டுக்கு போகலாம், வாங்கோ உட்காருங்கோ அப்படின்னு சொல்லுவாங்கன்னு ஒரு காலேஜ் பிரின்சிபல் சொல்லியிருக்கிறார். ஆமாங்க, அஞ்சு ரூபா கொடுத்தா ஐயர் விபூதி கொடுத்துட்டு போயிடுவார். ஐம்பது ரூபா கொடுத்தா மாலை எடுத்து கையில கொடுப்பார். ஐநூறுரூவா கொடுத்தா முன் வரிசையில் வந்து நிற்க வைப்பாங்க. ஐயாயிரம் ரூபா கொடுத்தா சாமியே கையில் கொடுத்து வீட்டில் போய் வச்சு கும்பிட்டு திருப்பி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சத்தியமான உண்மை. அண்ணா நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க காலேஜ் பிரின்சிபல். ஆனால் உண்மையான விஷயம் என்ன தெரியுமா? காசு இருந்தால் நீங்கள் கடவுளை நோக்கி போகலாம். யாரிடம் நல்ல மனம் இருக்கின்றதோ அவர்களை நோக்கித்தான் அந்த கடவுளை வருவார். எவ்வளவு பேச்சு, எவ்வளவு பேச்சு. அதுவும் நிறைய காசை கொண்டு போய் கொடுத்தாதான் மனைவி சிரிக்கவே செய்வாங்களாம். உங்க மூஞ்செல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க சிரிக்கிறதே பெரிய விஷயம். நீங்க எல்லாம் ஒட்டுமொத்த சொத்தையும் எழுதி வச்சுட்டு தான் அவங்கள சிரிக்க சொல்லியிருக்கணும். என்ன பேச்சு! அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு மிகப்பெரிய ஆய்வறிக்கை எடுத்தார்கள். மனைவிமார்கள், திருமணமான பெண்கள் கிட்ட அந்த ஆய்வறிக்கை எடுக்கிறாங்க. எந்த பெண்கள் கணவனால அதிகமா சந்தோஷமா இருக்கிறாங்க? மிகப்பெரிய கோடீஸ்வரர்களுடைய மனைவியா? எந்த கணவன் கார் வாங்கி கொடுக்கிறானோ அவனுடைய மனைவியா? எந்த கணவன் சொத்தை நிறைய எழுதி வைக்கிறானோ அவனுடைய மனைவியா? எந்த மனைவிக்கு கணவன் நிறைய நகநட்டு வாங்கி கொடுக்கிறானோ அவனுடைய மனைவியா? யார் அதிகமா மகிழ்ச்சியா இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஆய்வறிக்கை எடுத்த பொழுது தமிழகத்து பெண்கள் என்ன எழுதினாங்கன்னா, என் தமிழச்சி, எந்த கணவன் தன் மனைவிக்காக அதிகமான நேரத்தை செலவிடுகின்றானோ அவளுக்காகவே அந்த மனைவிமார்கள் தான் உலகத்துல சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு அந்த ஆய்வறிக்கை பதிவு செஞ்சது. கண்ணாடியை தொடச்சி தொடச்சி சிவாஜி கணேசன் மாதிரி ஃபீல் பண்ணக்கூடாது, யோசிச்சு பேசணும். நடுவில் காசு இருந்தா சந்தோஷம் வந்துடும், காசு இருந்தா சந்தோஷம் வந்துடும் அப்படிலாம் கிடையாது. அப்பவே சிவாஜி கணேசன் பாடிட்டாரு, அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி, அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அம்பூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. சின்னால பட்டியிலே கண்டாங்கி எடுத்து என் கையாலே கட்டி விடவா. என் அத்தை அவ பெத்த என் முத்தே அடி ராக்கம்மா கொத்தோடு முத்து தரவோ. அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சி குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சானே இழுக்குதடி. தாய்மாமன் எங்க ஊரு தூத்துக்குடி பக்கத்துல திருச்செந்தூர்ல மடியில உட்கார வச்சா குழந்தைக்கு காது குத்தும் போது குழந்தை அழுவுறத மட்டும்தான் நீங்க பாப்பீங்க. நான் மட்டும்தான் தாய் மாமன் எல்லாம் கண்ணீர் விட்டு அழறத பார்த்தேன். ஃபோக்கஸை எங்க வைக்கணுன்றதை விட்டு அங்க வச்சிருக்கீங்க நீங்க. கண்ணாடியை இனிமே மாத்தி போடுங்க சார். சத்தியமா சொல்றேன் சார், ஒவ்வொரு தங்கச்சிக்கும் பெரிய ஆசை என்னவா சார் இருக்கும்? ஒவ்வொரு அக்கா தங்கச்சிக்கும் பெரிய ஆசை, அவ குழந்தைக்கு காது குத்தும் போது இருக்கிறதுலே அந்த ஊர்ல இருக்கிற கோடீஸ்வரன் வந்து முன்னாடி நிற்பான், இருக்கிறதுலே மிகப்பெரிய பணக்காரன் வந்து நிற்பான், இருக்கிறதுலே மிகப்பெரிய பண்ணையார் வந்து நிற்பான். யார் நின்னாலும் அந்த அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் எது தெரியுமா சந்தோஷம்? என் அண்ணனோ தம்பியோ அந்த சபையில வந்து உக்காரணும், அவன் மடியில உட்கார வச்சு என் பிள்ளைக்கு காது குத்தனாதான்டா சபையே நிறையும் நினைப்பா சார் பொண்ணு. சும்மா என்ன சார் பேசுறீங்க? குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த அண்ணன் அந்த சீர்வரிசை எடுத்துட்டு வருவான் பாருங்க, கிழக்கு சீமையில அவ்வளவு அழகா கொடுத்துருப்பாங்க. மானூத்து மந்தையில மாங்குட்டி பெத்த மயிலே, பொட்ட புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் கூவும் குயிலே, தாய் மாமன் சீ சுமந்து வாராண்டி, அவன் தங்க கொலுசு ஒண்ணு தாராண்டி, சிறு சுமந்த சாதிசனமே ஆறு கடந்தா உருவருமே. அது எவ்வளவு பாசமா சொல்லியிருப்பான் தெரியுமா? ஆட்டுப்பால் குடிச்சாரி வழிஞ்சி போகுமுன்னு, எருமை பால் குடிச்சா எப்போ வந்து சேருமுன்னு, காராம்பசு ஓட்டி வாராண்டி தாய் மாமே பச்சை உடம்பு காரி, பார்த்து நடக்க சொல்லுங்க.